இருங்க, இப்ப டாடா ஏசி வெளியே போய்விட்டோம். வீரர் வெயிட் பண்ணுங்க. டாடா ஏசி போட்டா டாடா ஏஸ் போகட்டும். இப்ப வாடி வாசல் வெளியே விடுங்க, வாடி வாசல் வெளியே விடுங்க. டாடா ஏஸ் போட்டோம்.
அப்ப அந்த பெட்டி கீழே ரேடியோ கீழே உட்காந்து கொஞ்சம் வெளியில வந்துருங்க.
இப்ப டாடா ஏஸ் போட்டோம்.
வெளியில போயிருங்க.
அண்ணா இந்த ஸ்பீக்கர் கீழே உட்காந்து இருந்துருங்க வாடி வாசல்ல. Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை எதிர் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஜாம்பவான் பட்டம் பெற்ற
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த
திருச்சி புறநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற ஊமச்சிக்குளம் காவல் ஆய்வாளர் சாந்தி பாலாஜி அவர்கள் சார்பாக திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வடமஞ்சு விரட்டு வரலாற்றில் அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற
திருச்சி மாவட்டம் என்றாலே மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திட திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஊமச்சிகுளம் காவல் ஆய்வாளர் சாந்தி பாலாஜி அவர்களின் சார்பாக
இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஜாம்பவான் பட்டம் பெற்று வட மஞ்சு விரட்டிலே தனக்கென தனி முத்திரை பதித்த திருச்சி மாநகருக்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் என் எஸ் ஸ்ரீ சாம் மருந்தகம் அன்பு அண்ணன் ராகுல் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையுடன் பெத்தாம்பட்டி கூலவாள் அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் வால்பிடி வரதன் பட்டம் பெற்ற அன்பு அண்ணன் ஹரி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு வருவதற்கு திருச்சி புறநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு கொண்ட ஒன்பது வேங்கையா?
சீட்டி அடியுங்கள், இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மண்ணின் மைந்தரும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிர்வாகி யா புதுப்பட்டியினுடைய வடமஞ்சி விரட்ட விழாவின் ஒருங்கிணைப்பாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் சிறுத்தை கனி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கை தட்டுங்கள். மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையுடன் பெத்தாம்பட்டி கூலவாள் அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் வால்பிடி வரதன் பட்டம் பெற்ற அன்பு அண்ணன் ஹரி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் ஆர் கே கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் உரிமையாளர் ராமகிருஷ்ணன் அவர்களின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை தன்னந்தனியாக அயராது பாடுபட்டு சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற விழாவின் நாயகன், விழாவினுடைய ஒருங்கிணைப்பாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் தெற்கு பெத்தாம்பட்டி மண்ணுடைய மைந்தர் ஆர் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் அன்பு அண்ணன் ஹரி கிருஷ்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி, அண்ணே வேமா வேமா அண்ணா இங்கிட்டு போங்க, இங்கிட்டு போங்க, ஆர சூப்பினோட ஓரம் வந்துருங்க.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் திரவியம் டிராவல்ஸ் உரிமையாளர் விக்னேஷ் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மாவீரன் புரோட்டாமணி நினைவாக
காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலையினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு திருச்சி புறநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாவட்டம் என்றாலே மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திட.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மாவீரன் புரோட்டாமணி நினைவாக ஆர் எஸ் சூப்பி நினைவு குழுவின் நம்பிக்கை நட்சத்திரம் மாலப்பட்டி செல்வக்காலை அவர்களது சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் என் எஸ் ஸ்ரீ சாம் மருந்தகம் அன்பு அண்ணன் ராகுல் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆற்றல் மிக்க காளையா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாநகரின் மண்ணின் மைந்தர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகியும் மற்றும் யா புதுப்பட்டி வடமஞ்சி விரட்டு விழாவினுடைய ஒருங்கிணைப்பாளர் பாசத்திற்குரிய அன்பான சிறுத்தை கனி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஊமச்சிகுளம் காவல் ஆய்வாளர் சாந்தி பாலாஜி அவர்களின் சார்பாக
திருச்சி மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
கோசக்குறிச்சி அழகர் சாமி அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பான முறையிலே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்றது. சென்ற இடமெல்லாம் தனக்கென்று தனி பெயரினை பெற்று வளம் வந்து கொண்டிருக்கின்ற சின்னப்பட்டி கலையரசி ஆடியோ சார்ந்த அன்பு உறவுகளுக்கு விழா குழு சார்பாக மனமார நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா.
திருச்சி மாவட்டம் என்றாலே மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திட திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றிய கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே பூட்டின் பொன் நகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் மாநகருக்கு பெருமை சேர்த்திட
பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் ஆசை அவர்களின் தவ புதல்வி ஹாசினி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் ஆசை அவர்களின் தவ புதல்வி ஹாசினி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு திருச்சி புற நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாநகரிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற ஓமச்சி குளத்தினுடைய காவல் ஆய்வாளர் சாந்தி பாலாஜி அவர்கள் சார்பாக திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய திண்டுக்கல் மாவட்டம் பரளி புது தவம் பிரதர்ஸ் குழு வீரருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். விரைந்து வாங்க. மதுரை மாவட்டம் கூலப்பாண்டி பிரவீன் சார்பாக சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு கிளாதரி ராமன் அவரது கைதி காலை. அந்த காலையின் கண்டனூர் இளைஞர் டீம் வந்துட்டாங்க. மாடு வந்துருச்சு. விரைப்படுத்துங்க. கோசக்குறிச்சி மாட்டின் கொஞ்சம் விரைப்படுத்துங்க.